தமிழகத்தின் இயற்கை வளங்களை அழிக்கும் மத்திய அரசின் திட்டங்களில் ஒன்றுதான் நெடுவாசலில் hydrocarbon எடுக்கும் திட்டம் என மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் Jawahirullah குற்றம் சாட்டியுள்ளார். நெடுவாசல் மக்களுக்காக விரைவில் மனிதநேய மக்கள் கட்சி போராட்டம் நடத்தும் எனவும் அவர் கூறியிருக்கிறார்.
இயற்கை வாயுவை எடுக்கின்றோம் என்ற பெயரிலே தமிழகத்தினுடைய வளங்களை அழிக்கக்கூடிய ஒரு சதி திட்டத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசலிலேயும் அதேபோல காரைக்காலிலும் hydrocarbon எடுக்கக்கூடிய திட்டத்தை நாங்கள் கருதுகிறோம். தமிழர்கள் தங்களுடைய வாழ்வுரிமைக்காக இது போன்ற நாசகர திட்டங்களை கொண்டு வரக்கூடிய மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தி தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.